திருவாரூர் தேரை எப்படி திருப்புவாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? தேரை திருப்புறதே ஒரு திருவிழா போல இருக்கும். அவ்வளோ ஆட்டம் பாட்டமும் கஷ்டமும் அதுல இருக்குங்க. முன்னூத்தி ஐம்பது டன் எடை கொண்ட இந்த திருவாரூர் தேரை மொத்தம் நாலு இடத்துல திருப்பணும். தேரை திருப்ப வேண்டிய இடத்துல முன்னாடியே மார்க் போட்டிருப்பாங்க. அங்க ஃபர்ஸ்ட் தேரை நிறுத்திடுவாங்க. தேரை திருப்புறதுக்காண்டி பயங்கரமான இரும்பு பலகைகள் நிறைய இருக்கும். தேரோட இரண்டு மின் சக்கரங்கள் பின் சக்கரத்தில இருந்து கரெக்டா மையம் வச்சு அதோட மார்க்குகளை குறிச்சிடுவாங்க. மார்க் பண்ண இடத்துல கரெக்டா இரும்பு பலகையை போட்டுட்டு அதுக்கு மேலதான் தேரை திருப்புற போல பிளான் பண்ணுவாங்க. இதை செய்யறதுக்காண்டி அங்க நிறைய டீம் இருக்காங்க. இவங்க எல்லாருமே திருவாரூர் மண்காரங்க. ஒரு ஆன்மீகமான தேரை அறிவியல் முறைப்படி இங்க செய்யறத நீங்க பார்க்கலாம். இந்த திருவாரூர் தேரை கூட நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த காட்சியை யாருமே பார்த்திருக்க மாட்டீங்க. அதால வீடியோ பார்க்கறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. தேர் இப்ப வலதுபுறமா தான் திரும்பி நிறுத்தணும். அதனால இடதுபுற மின் சக்கரத்திலையும் வலதுபுற மின் சக்கரத்திலையும் தான் இந்த பலகை போடுவாங்க. இந்த இரும்பு பலகைகளை அரைவட்டமா தான் வைப்பாங்க. ஒரு பலகை மீது இன்னொரு பலகை இருக்கணும். இதெல்லாம் கரெக்டா கண்காணித்து சரியா பண்ணணும். இல்லைன்னா கொஞ்சம் சொதப்பிடும். ஒவ்வொரு வளைவிலையும் அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம்.